கமல்ஹாசன் அவர்களுடைய தயாரிப்பில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் புதிய படத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போ வெளியாயிருக்கு. அதாவது சுந்தர் சி இயக்கத்தில் தலைவர் நடிக்க போகிறாங்க, அந்த படத்தை கமல் தயாரிக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி வந்து ஏற்கனவே சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரலாயிட்டு இருந்தது. இப்போது அது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கமல்ஹாசனை வெளியிட்டிருக்காரு. அது மட்டுமல்லாமல் சில புகைப்படங்களும் வெளியாயிருக்கு. தலைவர் Rajinikanth அவர்களும் கமலையாவும் இருக்கிற மாதிரியும், கூடவே இந்த படத்தோட இயக்குனரான சுந்தர் சி அவர்களும் இருக்கும்படியான புகைப்படங்களும் வெளியாயிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே கமலையா வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்காக கைப்பட ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த கடிதமும் இப்போ வெளியாயிருக்கு. அதில் கமல்ஹாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்புடை Rajini, காற்றாய் அலைந்த நம்மை இறக்கி இறுக்கி தனதாக்கியது. சிகரத்தின் இரு பனிப்பாறைகள் உருகி வழிந்து இரு சிறு நதிகளானோம். மீண்டும் நாம் காற்றாய் மழையாய் மாறுவோம். நம் அன்புடை நெஞ்சார நம்மை காத்த செம்புலம் நனைக்க நாளும் பொலிவோம் மகிழ்வோம். வாழ்க நாம் பிறந்த கலைமண் அப்படின்னு சொல்லி நம்ம கமல்ஹாசன் ஐயா தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அது கமல்ஹாசன் அவர்களுடைய கைப்பட எழுதியிருக்காங்க. ஸோ சுந்தர் சி டைரக்ஷனில் தலைவர் நடிக்க போகிறது வந்து உறுதியாயிருச்சு. இந்த படம் வந்து 2027 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு இப்போவே எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் தலைவரை வந்து சுந்தர் சி டைரக்ட் பண்ணுறாரு அருணாச்சலம் படத்துக்கு பிறகு. ஸோ ஒரு காமெடி கலந்த கதை, அதுவும் தலைவரோட ஜோனில் ஒரு பட்டையை கலப்பும் அப்படின்னு இப்போவே எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.